Welcome to our Maha Periyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் ஜலதோஷத்திற்கு பெரியவா சொன்ன வைத்தியத்தை தெரிந்து கொள்ளலாம். ஒரு முறை ஒரு பக்தர் வந்தபொழுது பெரியவாளுக்கு ஜலதோஷமும் இருமலும் இருந்தது. அந்த பக்தர் பெயர் வெங்கட்ராமன். வெங்கட்ராமன் பெரியவாளுக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்வது வழக்கம். பெரியவா கஷ்டப்படுவதை பார்க்க அவருக்கு மனம் ஒப்பவில்லை. மிகவும் பயந்தபடி அவர் பெரியவாளிடம் சீமாத்தி இலையை அரைத்து கசாயம் சாப்பிட்டால் சரியாகிவிடும் என்று சொன்னார். அவர் உச்சரிக்கும் பொழுது பல முறை பெரியவா கேட்டும் சீமாத்தி என்றே சொன்னார். பெரியவா மிகவும் நிதானமாக என்ன சொன்னே என்று கேட்டார். சீம என்று முதல் எழுத்து இரண்டையும் உச்சரித்தார். உடனே வெங்கட்ராமன் ஆத்தி என்றார். பெரியவாளும் மறுபடி சீமை ஆத்தி என்று அழகாக உச்சரித்தார். ஓஹோ, அதை சாப்பிட்டால் சரியாகிவிடுமா என்று பெரியவா சிறிய குழந்தையைப் போல் கேட்க வெங்கட்ராமன் நடுங்கியபடியே, பெரியவா எனக்கு ஒன்றும் தெரியாது, என் வீட்டில் இருந்த பெரியவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன் என்று சொன்னார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இதுபோல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. Thank you.